மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்துட்டு PF balance வந்து நம்மளோட PF அக்கௌண்ட்ல எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்றதை எப்படி ரொம்ப சிம்பிளாக நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். பிஎஃப்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு நான் ரொம்ப சிம்பிளான டெஃபினேஷன் தரேன். நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னா உங்களோட சேலரியிலேருந்து ஒரு அமௌண்ட்டை பிஎஃப்காக பிடிப்பாங்க. அது மட்டும் இல்லாத கம்பெனி சைட்லேருந்து பிஎஃப்காக எம்ப்ளாயிக்காக ஒரு அமௌண்ட்டை போடுவாங்க. இந்த பிஎஃப்னு சொல்கிற அக்கௌண்ட்ல மாதம் மாதம் வந்து எம்ப்ளாயிட்டேருந்து பிடிக்கிற அமௌண்ட்டும் அந்த பிஎஃப் அக்கௌண்ட்ல போகும், கம்பெனி சைட்லேருந்து கொடுக்குற அமௌண்ட்டும் அந்த பிஎஃப் அக்கௌண்ட்டுக்குள்ளே போயிடும். ஸோ இதில் எம்ப்ளாயிக்கு உள்ள நிறைய பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிஎஃப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வித்ரா பண்ண மச்ச அவங்களால அந்த பிஎஃப் அமௌண்ட்டை எடுக்க முடியாமல் போயிடும். ஏன்னா ஒரு சில பிரச்சனைகளால. அந்த பிரச்சனையை நம்ம ஒன்று ஒன்றா சால்வ் பண்ணலாம். அதுவும் முடிகிற ஒரு விஷயம் தான், முடியாத ஒரு விஷயம் கிடையாது. இப்போ இந்த பிஎஃப் அக்கௌண்ட்டுக்கு போகிற பிஎஃப் அமௌண்ட்டை இந்த எம்ப்ளாயிஸ் வந்து சரியாக பார்க்காம விட்டுருவாங்க. ஸோ அப்படி நம்ம அக்கௌண்ட்ல நம்ம பிஎஃப் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்றதை எப்படி வந்து ரொம்ப ஈஸியாக செக் பண்றது அப்படின்னு சொல்ற 4 மெத்தடு தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே EPFO போர்ட்டலுக்குள்ள போயிடுங்க. போர்ட்டலுக்குள்ள போயிட்டு உங்களோட UAN number, password and captcha enter பண்ணுங்க. என்டர் பண்ணதுக்கப்புறம் வியூ your passbook அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களோட பிஎஃப் அமௌண்ட்டு மாதம் மாதம் எவ்வளோ கான்ட்ரிபியூட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் ஈஸியாக செக் பண்ணலாம். உங்களோட பிஎஃப் போர்ட்டல் இதுதான்னா இதுக்குள்ளே போயிட்டு இங்கே EPFO அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு பார்த்தீங்களா? நான் ஏரோ மார்க் கொடுத்து வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட பாஸ்புக்கு ஓப்பன் ஆகிடும். உங்களோட டீட்டெயில்ஸை மட்டும் நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ உங்களோட பிஎஃப் பாஸ்புக் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு மாசமும் எவ்வளோ அமௌண்ட் வந்து எம்ப்ளாயி ஷேர்ல இருந்து போயிருக்கு, எவ்வளோ அமௌண்ட் வந்து எம்ப்ளாயர் ஷேர்ல இருந்து போயிருக்கு. எம்ப்ளாயினா அது நீங்க, எம்ப்ளாயர்னா அது கம்பெனி. ஸோ எம்ப்ளாயிட்ட இருந்து எவ்வளோ அமௌண்ட் போயிருக்கு, எம்ப்ளாயர்கிட்ட இருந்து எவ்வளோ அமௌண்ட் போயிருக்குன்னு சொல்ற டீட்டெயில்ஸு ஒரு ஒரு மாசமும் எவ்வளோ போயிருக்குன்னு சொல்ற டீட்டெயில்ஸு இந்த பிஎஃப் பாஸ்புக் மூலியமா நீங்க ரொம்ப ஈஸியா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்க கரெக்டா இதை வந்து மாசம் மாசம் செக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா. ரெண்டாவது ரொம்ப ஈஸியான ஆப்ஷன் ஒன்று இருக்கு. இந்த ஆப்ஷனை யாருமே உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. உங்களோட மொபைல் எடுத்துக்கோங்க. மொபைலில் உமங் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. UMANG அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி லாகின் பண்ணுங்க. லாகின் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் EPFO அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும் உங்களுக்கு. அந்த EPFO ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போங்க. கிளிக் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் எம்ப்ளாயி சென்ட்ரிக் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த எம்ப்ளாயி சென்ட்ரிக் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணிடுங்க. ஒன்ஸ் நீங்கள் அந்த எம்ப்ளாயி சென்ட்ரிக் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணி உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வியூ பாஸ்புக் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த வியூ பாஸ்புக்கை நீங்கள் கிளிக் பண்ணாவே போதும், உங்களோட பாஸ்புக் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த ஆப் வந்து பிஎஃப்க்கு தான் யூஸ் ஆகும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் எந்த விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் இந்த உமங் ஆப்பில் பண்ணிக்கலாம். ESI, அதுக்கப்புறம் உங்களோட பர்சனலாக நீங்கள் வந்து சிலிண்டர் செக் பண்ணுறது, சிலிண்டர் எப்போ வரும்னு செக் பண்ணுறது, இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயத்தை இந்த உமங் அப்படின்னு சொல்கிற ஆப்பில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதை மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து மூணாவது ஆப்ஷன், ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஆப்ஷன். நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட சிஸ்டம் கிடையாது, நீங்கள் போய் சிஸ்டம் மூலியமாக போயிட்டு வியூ பாஸ்புக் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட மொபைலும் கிடையாதுன்னா நீங்கள் ரொம்ப சிம்பிளாக எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு நம்ம செக் பண்ணால் உங்களோட கம்பெனியில் என்ன மொபைல் நம்பர் நீங்கள் கொடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். உங்கள் மொபைல் நம்பர் தான் நீங்கள் கொடுத்து வச்சுருக்கீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர்லேருந்து நான் இங்கே கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா ஒரு நம்பரு 9966044425 அப்படின்னு சொல்கிற நம்பருக்கு நீங்கள் ஒரு கால் பண்ணுங்க. நீங்கள் ஒரு கால் பண்ணிட்டீங்கன்னா அந்த காலு ஒரு 2 ரிங்கு போயிட்டு ஆட்டோமேட்டிக்காக டிஸ்கனெக்ட் ஆகிடும். அப்படி டிஸ்கனெக்ட் ஆனதுக்கப்புறம் உங்களோட மொபைலை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் உங்களோட PF balance எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்கிறது ஒரு மெசேஜாக வந்து சேர்ந்துருக்கும். இது வந்து ரொம்ப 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 ஈஸியான மெத்தட். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. ஃபோனை எடுங்க, Missed Call கொடுங்க, SMS மூலியமாக எவ்வளோ PF balance இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து சேர்ந்துடும். அடுத்து ஒரு ஆப்ஷன், ஃபைனல் ஆப்ஷன். இதுவும் இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான இதுதான். சரியா? இப்போ உங்களோட மொபைலில் மெசேஜ் ஓப்பன் பண்ணுங்கள். மெசேஜ் ஓப்பன் பண்ணிவிட்டு EPFO HO நான் இங்கே கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, EPFO HO அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு UAN அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு இங்கிலீஷை வந்து ENG அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு நான் இங்கே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, 7738299899 அப்படின்னு சொல்கிற நம்பருக்கு ஒரு மெசேஜை ஆட்டோமேட்டிக்காக தட்டி விட்டுருங்க. அந்த மெசேஜை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அனுப்புனதுக்கப்புறம் அடுத்து வர ஒரு 2 செகண்ட் இல்லை 5 செகண்டுக்குள்ள உங்கள் PF balance எவ்வளோன்னு சொல்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு மெசேஜாக வந்து சேர்ந்துடும். இது வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப இந்த ENG அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ENG அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனை நீங்கள் ஹிந்தியில் உங்களுக்கு வேணும்னா HIN அப்படின்னு சொல்லி போடுங்க. இல்லை தமிழில் வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா TAM அப்படின்னு சொல்லி போடுங்க. இந்த லாங்குவேஜை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த லாங்குவேஜுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் PF balance வந்து உங்களுக்கு மெசேஜாக வந்து சேரும். இந்த 4 மெத்தடையும் யூஸ் பண்ணி நீங்கள் ரொம்ப சிம்பிளாக உங்கள் PF balance எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம். நிறைய பேருக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் PF balance எவ்வளோன்னு தெரியாத இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்களே வந்துட்டு PF balance எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் பார்த்தது இல்லைன்னா ஒரு தடவை உங்கள் ஃபோனை ஓப்பன் பண்ணி UMANG App போயிட்டு செக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா Missed Call கொடுத்து செக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு மெசேஜில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சேர்ந்துடும். அப்படியும் இல்லை நான் ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா EPFO அப்படின்னு சொல்கிற வெப்சைட்குள்ளே போயிட்டு வியூ பாஸ்புக் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் கொடுங்க. அந்த வியூ பாஸ்புக் ஆப்ஷனில் எவ்வளோ அமௌண்ட் வந்து ஒரு ஒரு மாதமும் கான்ட்ரிபியூட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு ஒரு டீட்டெயில்டாக வந்து சேர்ந்துடும். இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது மாதிரி EPFO update, career update, job vacancy எங்கெங்க இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலில் Subscribe பட்டன் ஒன்று தட்டி விட்டுருங்க. Thank you and is bye from MANIKANDAN. Bye bye.